வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு படிப்பு. எல்லா குழந்தைகளுக்கும் படிப்பு ரொம்ப முக்கியம். அழாம எல்லா குழந்தைகளும் காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. படிப்பு. எல்லா குழந்தைகளும் சேர்ந்து இந்த பாட்டை பாடலாம். காலை மாலை முகம் கழுவி, கை கால் கழுவி தலைவாரி, கடவுளை வணங்கி புத்தகத்தை கையிலே எடுத்து படித்திடுவோம். காலை மாலை முகம் கழுவி, கை கால் கழுவி தலைவாரி, கடவுளை வணங்கி புத்தகத்தை கையிலே எடுத்து படித்திடுவோம். இன்னொரு முறை பாடலாம். காலை மாலை முகம் கழுவி, கை கால் கழுவி தலைவாரி, கடவுளை வணங்கி புத்தகத்தை கையிலே எடுத்து படித்திடுவோம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.